Welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஒரு நல்ல ஒரு சிந்தனை ஒன்று நான் இங்கே ஒன்று பதிவு பண்ண விரும்புகிறேன். அதாவது எல்லாரும் மலைக்கு ஏன் போகிறாங்க தெரியுமா? ஏன் அப்படின்னா எல்லா ஜனங்களும் ஏன் மலைக்கு போகிறாங்க யோசிச்சிருக்கீங்களா? ஏன் தெரியுமா? மலை எப்போதும் அமைதியாகவே இருக்கு, சுத்தமாக இருக்கு, தெளிந்து இருக்கு. ஸோ அமைதியாகவும் சுத்தமாகவும் இருக்கிறதுனால எல்லா ஜனங்களும் மலையை தேடி போகிறாங்க. ஸோ நாமளும் அமைதியாகவும் சுத்தமாகவும் இருந்தால் எல்லாமே நம்மளை தேடி வரும். எல்லா ஜனங்களும் நம்மளை நம்பி வருவாங்க. ஸோ தெளிந்த நீராகவும் நாம் இருக்க வேண்டும், குளிர்ந்த நீராகவும் இருக்க வேண்டும். தெளிந்த நீரில் நாம் முகம் பார்த்தா நம்மளுடைய முகம் தெளிந்த நீரில் தெரியுமா? அதை கொதிக்கின்ற நீரில் போய் பாருங்க நம்மளுடைய முகத்தை, அதில் நம்ம முகம் காட்டாது, தெரியாது. கொதிக்கின்ற நீரில் நம்ம முகம் தெரியாது. ஸோ நாம் குளிர்ந்த நீராக இருக்க வேண்டும். சுத்தமான நீராக இருந்து பாருங்கள். கொதிக்கின்ற நீராக மட்டும் இருக்காதீர்கள். நம்ம கூட யாரும் வரமாட்டாங்க. உறவுகளும் அப்படித்தான். ஸோ அமைதியாகவும் சுத்தமாகவும் இருந்து பாருங்கள். அந்த மலையை தேடி எல்லா ஜனங்களும் போகிறாங்கல்ல, அதே மாதிரி நாமளும் அமைதியாகவே சுத்தமாகவும் தெளிந்த நீர் போல இருங்கள். எல்லோரும் நம்மிடம் வருவார்கள். ஸோ நாம் மாறுற வரைக்கும் இங்கே எதுவுமே மாற போகிறதில்ல. வாழ்வில் வெற்றியும் நிரந்தரம் இல்லை, தோல்வியும் நிரந்தரம் இல்லை. போராட்டம் மட்டுமே இங்கே நிரந்தரம் நண்பா. சோர்ந்து போய் உடஞ்சிருக்கிறீங்களா? இதை கேளுங்க. எந்த தருணத்திலையும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. இது எப்படி ஆகும் என்ற எண்ணம் நம்மை ஆட்கொள்ளும் போது அது இப்படியாக ஆகும் என்ற வகையில் அதிசயமாக கூட சில வழிகள் திறக்கும். தினமும் உங்ககிட்ட ஒரு 5 பாயிண்ட்டை உங்களுக்கு நீங்களே சொல்லி பாருங்களேன். உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். டே டு லைஃப்ல டெய்லியும் சொல்லி பாருங்க. அது என்ன அப்படின்னா, நான் சிறந்தவன். செகண்ட் ஒன், என்னால் இதை செய்ய முடியும். தேர்ட் ஒன், இறைவன் எப்போதும் என்னுடன் இருக்கிறார். ஃபோர்த் ஒன், நான் ஒரு வெற்றியாளன். ஃபிஃப்த் ஒன், இந்த நாள் என்னுடைய நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 5 பாயிண்ட்டை உங்களுக்கு நீங்களே டெய்லி சொல்லி பாருங்க. அந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாக கூட அமையலாம். ஸோ நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளை ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குங்க. எண்ணத்துக்கு அப்படி ஒரு மதிப்பு இருக்கு. நல்ல எண்ணங்களே எண்ணுங்கள். நம்மளால முடியலைன்னா வேறு எவனால முடியும் அப்படின்னு திங்க் பண்ணி பாருங்க. நம்மளால முடியாதுன்னா வேறு யாரால முடியாது அப்படின்ற திமிரு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ படிப்பில் மட்டும் தோத்துடாத, படிப்பதை நிறுத்திடாத. ஏன் அப்படின்னா படிப்பில் மட்டும் தோத்துட்டினா மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழணும். ஆனால் அதே படிப்பில் ஜெயிச்சிட்டீன்னு வச்சுக்கோயேன், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழலாம். இது நிதர்சனமான உண்மை, ஓகேங்களா? அனுபவித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இது. ஸோ படிப்பில் ஜெயிச்சு காட்டிடு, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழலாம். இல்லைன்னா அடுத்தவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ இருப்ப, சரிங்களா? அற்ப விஷயங்கள் உன்னை உடைத்து விட வேண்டாம். ஒரு பிரச்சனைக்கு அதற்குரிய அளவை தவிர அதிக முக்கியத்துவம் கொடுக்காத. விஷயங்களை பெருசுப்படுத்தாத. நிகழ்வுகளை அளவுக்கு மீறி எடுத்துக்கொள்ளாத. எல்லாத்தையும் இறைவன்ட்ட ஒப்படைச்சு விடு. லைஃப் நல்லா ஜோரா இருக்கும். முட்களும் கற்களும் உள்ள பாதையே பெரிய பெரிய அதிசயங்களை அறிமுகப்படுத்தும். அச்சமின்றி கடந்திரு நண்பா, உனக்கான கதவுகள் தானாய் திறக்கும். பெற்றோர் காட்டிய பாதையில் பிள்ளைகளும் பயணிப்பர் என்பதால் பாதையை நல்ல திசையை நோக்கி அமைத்து விடுங்கள். அவர்கள் நன்னீர் நதி போல இந்த வாழ்வையே வசந்தமாய் வாழட்டும். எதையாவது செய்யும் போது வசமா சிக்கிக்கிட்டா அப்போ சொல்வாங்க தெரியாம செஞ்சிட்டேன்னு. ஆனா அவங்க சிக்கிக்கொள்ளாத வரையில் எல்லாவற்றையும் அவர்களுக்கு தெரிந்தேதான் செய்திருப்பார்கள். ஒரு நாள் வரும், இழந்த துயரங்கள் எல்லாம் நமக்குத்தான் நடந்ததா அப்படின்னு நமக்கு நாமே பேசி சிரிக்கும்படியா ஒரு நாள் வரும். சோகத்தால எதுதான் மாறிடும். ஸோ எல்லாத்தையும் கடந்து சென்று விடுங்கள் நண்பா. இங்கு சிலருக்கு நீ வளர்வது இஷ்டம், ஆனா அவங்களுக்கு மேல் வளர்ந்து வருவதுதான் கஷ்டம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் கஷ்டங்களை அனுபவிக்கும் போதுதான் நாம் யாரென்றும் நமக்கு யார் உண்மையாக இருக்கிறார்கள் என்பதும் தெரிய வரும். ஸோ யாரையும் திட்டாதீங்க, சாப விடாதீங்க, கெடுதல் நினைக்காதீங்க. நாம எதை செய்யறோமோ அதுவே நம்மை வந்து சேரும். நாம் மனம் வருந்தினாலே போதும், நமக்கு பாதிப்பு தந்தவங்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும் நண்பா. வலுவான நம்பிக்கையை உங்கள் ஆழ் மனசுல விதையுங்கள். அதை தினமும் தண்ணீர் ஊற்றி பராமரியுங்கள், கவனித்துக் கொள்ளுங்கள். குறிப்பிட்ட நாளில் அது உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை நடக்க அனுமதிக்கும். முடியாது என்று முடிப்பதை விட முடியும் என்று தொடங்கி பாருங்கள். நம்பிக்கை தானாக பிறக்கும். வாய்ப்பில்லாத போது வாய்ப்பை தேடி அலைவதும், கிடைத்த சின்ன வாய்ப்பை தக்க வச்சு போராடுவதும், அப்படி போராடி தக்க வச்சதை மற்றவங்க தட்டி பறிப்பதும் தான் வாழ்க்கை. ஸோ அதுக்காக சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. எது நமதோ அது வந்தே தீரும். அதை யாராலும் தடுக்கவே முடியாது. நமக்கானது கண்டிப்பா நம்மளை வந்து சேருங்க. நமது இல்லாதது எது செஞ்சாலும் வராது. அதை யாராலும் தரவும் முடியாது. வாழும் வரை வாழ்க்கை வாழ்ந்து காட்டுவோம். மற்றவர்களின் இதயத்தில் சிந்தித்து செயலாற்றுங்கள் நண்பா. தன்னுடைய மேலதிகாரியின் அசட்டு ஜோக்குகளுக்கெல்லாம் கைகட்டி வாய்மூடி பொய்யாக சிரிக்கக்கூடிய ஒருத்தன் தன்னுடைய வீட்டில் கையறு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மூதாட்டியினுடைய நம்பிக்கைகளை பார்த்து கேலி செய்கிறானே, இவன் எத்தகைய மனிதன் பாருங்கள் நண்பா. ஒரு குட்டி மிக பிடித்த ஒரு கவிதை அசோகமித்திரன் அவர்களோடது.
தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு, நடிப்பு நிறைந்த உலகம் இது. வாழ்வில் உன்னை மறந்தும் மறுத்தும் சென்றவர்களை கடந்துவிடு. நீ கடந்து வந்தவர்களையும் உன்னை கடந்து சென்றவர்களையும் ஒருபோதும் மறந்து விடாதே. அதில் சிலர் உன்னை செதுக்கியவர்களும் இருக்கலாம், சிலர் உன்னை சிதைத்தவர்களும் இருக்கலாம். சிந்தித்து செயல்படுங்கள். மனுஷங்களை மதிங்க நண்பா. ஏன் தெரியுமா? சொந்த காலில் வாழ்ந்தாலும் அடுத்தவரையும் கொஞ்சம் மதிக்க கற்றுக்கோங்க. நாலு காசு சம்பாரிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால மனுஷங்களை மதிக்காமல் இருக்கக்கூடாது. பணம் வரும் போகும், ஆனால் அந்த மனுஷங்களை மதிக்கிறதுன்றது அது இருக்கணும் எல்லாருக்கிட்டையும். புகழ், பணம் இதெல்லாம் ஒரு மூலதனம் தான். ஆனால் மனுஷங்களை மதிச்சாதான் அது ஒரு நல்ல ஒரு கர்டசி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ சொந்த காலில் வாழ்கிறேன், அடுத்தவங்களை மதிக்க மாட்டேன் அப்படி சொல்லாதீங்க. சொந்த காலில் வாழ்ந்தாலும் அடுத்தவங்களையும் கொஞ்சம் மதிக்க கற்றுக்கோங்க நண்பா. ஏன் அப்படி தெரியுமா? சொந்த காலே நம்ம சுடுகாட்டுக்கு போக முடியாது இல்லையா? ஸோ நாலு பேர் சம்பாரிச்சு வைக்கணும். மனுஷங்களை மனுஷங்களா பாருங்க. யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால மட்டும்தான் முடியும். ஓ மனசும் அப்படித்தான். கலங்கி போன மனசை தெளிய வைக்க உன்னால மட்டும்தான் முடியும். குழப்பிட்டே இருக்காத, மனசை குழப்பிக்கிட்டே இருக்காத எப்போதுமே நண்பா. நம்ம மாற வரைக்கும் இங்க எதுவுமே மாற போறதில்ல. உன்னை காயப்படுத்தியவர்களை முடிந்தால் மன்னித்து விடு, இல்லையேல் மறந்து விடு, வேண்டாம் என்றால் வெறுத்து ஒதுக்கிவிடு. ஒருபோதும் அவர்களை உன் மனதில் சுமந்து நிதமும் வலியை அனுபவிக்காதே. சிந்தித்து செயல்படு, இந்த நிலையும் மாறும் என்று. ஸோ எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சிட்டு தூக்கி போட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜை நோக்கி புறப்பட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும். ஸோ வெற்றி நமதே, ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி வரும் அப்படின்னு நினச்சிட்டு நல்ல தொடக்கத்தின் ஆரம்பமே நல்ல வெற்றியின் அடையாளம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ தொடங்கும் போதே நல்ல பாசிட்டிவ் வைப்ஸாக எந்த ஒரு செயலையும் தொடங்குங்க. அதை முழுமையாக செஞ்சு முடிங்க. அதுக்கான எஃபோர்ட்ஸ் நிறைய போடுங்க. உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.